மீண்டும் ஒரு சந்திப்பில் உங்களோடு மகாலட்சுமி. நாம் கோயிலுக்கு போகின்றோம், கும்பிடுகின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம், நேர்த்தி கடன் வைக்கின்றோம். எங்களுக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, முடியலை, கடன் தொல்லையாக இருக்குது, படிப்பு வரல, வேலை கிடைக்கல, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்டை நாங்கள் அடிக்கிட்டே போகிறோம். ஆனால் அது அந்த இறைவனுடைய செவிகளில் விழுவதற்கு நிச்சயமா நம்ம மனம் விட்டு பேசுறதுக்கு தானே இறைவனே இருக்கிறார். ஆனால் அந்த இறைவனுக்கு வந்து அவருடைய செவிகள் எங்களுக்கு, இறைவன் அந்த செவியை எங்கள் மேல் சாய்ப்பதற்கு, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண வாழ்க்கையில் பரபரப்பாகவும் ஓடி திரிந்தும் அலுவல்களை ஒரு மூளை ரீதியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே வந்து மூளையெல்லாம் சரி வராது. இறைவனுடைய சன்னிதானத்தில் மூளை அங்கே செல்லுபடி ஆகாது. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் ஞானிகள், அறிஞர்கள், நீங்கள் கோயிலுக்கு நாங்கள் போகும் பொழுது தலையை அப்படியே வெட்டிட்டு போகணுமா உள்ள. யாருண்டே இல்லை, ஒரு உடம்புல தலையை வச்சு தானே யாருண்டு பிடிக்க முடியும். பேர் ஊரெல்லாம் தலையை வச்சு தான் சொல்ல முடியும், முகத்தை வச்சு. இந்த தலையை வெட்டிட்டேன்னு வையுங்க, ஆனா பெண்ணா மட்டும்தான் தெரியும், யாருண்டே தெரியாது. அப்போ அந்த பலிபீடத்துக்கு முன்னால் முதல் தலையை வெட்டிட்டு தான் உள்ளுக்கே போகணுமா. அது ரொம்ப ஹை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உள்ளுக்கு போய் அந்த இறைவனோட நம்ம மனம் விட்டு அழுது புலம்பி எங்களுடைய விஷயங்களை அவர்கிட்ட தெரிவிக்கிறதுக்கு எப்படி இப்போ சாதாரணமாக ஒரு பாஷை தெரியாதவங்களோட ஒரு சைனீஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட இல்லை ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சவங்களோட நம்ம பேசும் பொழுது தமிழால் பேச முடியாது. அல்ல அவங்களுக்கு எங்களுடைய பாஷை தெரிஞ்சிருக்கணும், அல்ல எங்களுக்கு அவங்களுடைய பாஷை தெரிஞ்சிருக்கணும். ஓகேயா? அப்படித்தான் ஒரு நாள் ஒரு இடத்துல சூரி, அந்த ஒரு மூவியில் அவரும் சூரியும், ஒரு பேர் மறந்துட்டு அந்த ஹீரோட பேர், அவங்க ரெண்டு பேரும் போய்கொண்டிருக்கல ரெண்டு வெள்ளைக்கார லேடிஸ் வந்திருக்கிறாங்க. வர கேட்கல சூரி அவங்களுக்கு சொல்கிறேன், அவருக்கு தெரியாது, இவங்க அவங்களுக்கு இங்கிலீஷ் ஆக்கள் தானே. அப்போ இவர் எப்படி சொல்கிறாருண்டா அவங்களுக்கு, I love you I love you, you too, I love you என்று சொல்கிறார். அவருக்கு தெரியா. ஓ, நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படி அந்த லேடி சொல்கிறா. அவர் அப்படி பயந்துட்டார். அவ எப்படி சொல்கிறேன்னா, நானும் உங்களை காதலிக்கின்றேன். அவருடைய பயந்துட்டார். அப்போ கவனமாக இருக்கணும். சில சமயத்தில் பேசும் பொழுது அவங்களுக்கு வேறு நாட்டவங்களுக்கு நம்மளுடைய பாஷை தெரிஞ்சிருக்கும். சரியான சிரிப்பு அந்த மூவி. அப்போ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயிலுக்கு போய் அவருடைய அந்த சன்னிதானத்தில் போய் அவருக்கு அந்த எங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகனோ பிள்ளையாரோ அம்மனோ யார்கிட்ட நமக்கு மனம் விட்டு பேச முடியுமோ மனசால இருந்து கும்பிட்டு கண்ணால் கண்ணீர் வடிய இருந்து கும்பிடுவோம். அந்த நேரம் பாருங்க, ஹிருதயத்தால் மட்டும்தான் பேச முடியும். இந்த ஹிருதயத்தால் பேசும் பொழுது இந்த ஆணவம் அகங்காரம் எல்லாம் இருக்காதம்மா, எதுவுமே இருக்காது. இந்த இதயத்துக்கு அகங்காரம் ஆணவம் நான் நீ பதவி பட்டம் நான் சரி நீ பிழை இது எதுவுமே இருக்காது.
கொண்டு காட்டினா யாழ்ப்பாணம் போய் அங்கே யாழ்ப்பாணம் கொண்டு
இது அழகா ஒரு திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். என்னது அது வருவதில்லை இப்போ தேவைக்கு, நான் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
வருஷம் பிறந்து வருத்தங்கள் சொல்லிக்கொண்டு எல்லாரும் தை மாதம்.
அது நல்லா இருக்கும். அது வருவதில்லை இப்போ அவசரத்துக்கு, நான் சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன். அப்போ இருந்து கும்பிடும் பொழுது ஹிருதயத்தால் மட்டும்தான் நம்ம பேச முடியும். அது இதயம்தான் ஓப்பன் பண்ணும். அப்போ கவனிங்க, நம்ம இதை பயிற்சி பண்ணணும். அப்போ இந்த பாவம் வந்து எந்த பாவம் இதில் நம்பர் 1 முதல் எத்தனை பாவம் இருக்குன்னு பார்த்துருவோம். 4 விதமான பாவங்கள் மூலம் நம்ம இறைவனோட நம்ம தொடர்பு கொள்ள முடியும். சகபாவம், அது வந்து தோழமை, ஃப்ரெண்டாக நண்பனாக பாவிக்கிறது. அதுக்கு உதாரணம் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார். சிவபெருமானுடைய தோழமை உறவோட அவரோட ஒன்று கலந்தவர், சகபாவம். அடுத்ததாக வாத்சல்ய பாவம், யசோத பாவம் என்றும் கூறலாம். அது திருஞான சம்பந்தர். தாய் சேய் உறவு, அதுக்கு உதாரணம் திருஞான சம்பந்தர். இந்த உறவை வச்சு அப்படி கனெக்ட் பண்ணணும். ஏதோ ஒரு வழி வேணுமே, பிரிட்ஜ், அந்த இதான் பிரிட்ஜ். அடுத்ததாக நாயகன் நாயகி பாவம், இது ரொம்ப ஹை. அர்த்தநாதீஸ்வரர் மாதிரி நானே நீ, நீயே நான், காதலன் காதலன் காதலி, நாயகன் நாயகி, மாணிக்க வாசகர், ரொம்ப ஹை. இதுக்குள்ளே போனாலே அது நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்ண்டு அவ்வளவுதான் அது. நாயகன் நாயகி பாவம் மாணிக்க வாசகருடைய அந்த பாவத்தின் மூலம்தான் அவர் சிவனோட ஒன்று கலந்தார்.
கரையேறி என்று சொல்லி சத்தம் போட்டு வரா
அடுத்ததாக தாசபாவம், திருநாவுக்கரசர்.
திருக்குமாரோட வண்டி கூப்பிட்டு சொன்னான்.
இதுக்கு உதாரணம் வந்து திருநாவுக்கரசர். நான் மைசெல்ஃப் இந்த பக்திக்குள்ளே போய் கும்பிடும் பொழுது இந்த தாச பாவத்துக்குள்ளே தான் நான் போய் கும்பிடுவேன்.
நான் அதான்
ரொம்ப ஈஸி, அது ரொம்ப இலகுவாக இருக்கும்.
ஓகே. அந்த
அது யாரும் இவங்களுமே குறை சொல்ல முடியாது. அது அது ஒரு பியூட்டிஃபுல்லாக நான் அந்த எனக்கு எப்படி பிடிச்சதுன்னு சொன்னால், அந்த பிரணவ மந்திரத்தை அந்த சுப்பிரமணியர் முருகன் வந்து சிவபெருமானுக்கு உபதேசிக்க போகின்றார்.
போட்டு சாதாரண
தந்தையே, நான் பிரணவ மந்திரத்தை உமக்கு நான் போதிக்கப் போகின்றேன் என்ற உடனே அந்த சிவபெருமானை பார்த்தீங்கண்டா, ஹலோ, அதை கிரியேட் பண்ணதே நான் தான், நீ என்னுடைய சன், நீ யார் எனக்கு சொல்லி தர்றதுக்கு அப்படி கேட்கவே இல்லை. அவர் கூறின உடனே அவருக்கு தெரியுமா தெரியலையா ஒன்றுமே பேசல. உடனே அப்படியே மண்டியிட்டு வாய் பொத்தி தலை குனிஞ்சி, எப்படி அந்த சிஷ்ய தேகத்தோட ஒரு சிஷ்யன் எப்படி இருப்பான், அப்படியே கீழே பணிஞ்சு அந்த தலையை குனிஞ்சி அந்த வாயை பொத்தி அப்படியே கேட்கறதுக்கு ரெடியாகினார். அப்போ சுப்பிரமணிய கடவுள் முருகன் உயர்வாகவும் சிவபெருமான் தாழ்ந்தும் அந்த பிரணவ மந்திரத்தை ஏற்றுக்கொண்டார். பாருங்க, அந்த இடத்துல அவர் தெரியுமா தெரியாதாண்ட கதை இல்லை. அந்த பாவத்தை பாருங்க, லிசனிங் உடனே அந்த ஓ பியூட்டிஃபுல், இதை விட வேற என்ன வேணும்? சிவபெருமான் தான் அந்த அந்த அவருடைய அந்த அந்த ஹீஸ் அ ஃபைனல். இதில் ஒரு நான் ஒரு சின்ன ஒரு ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். நான் வந்து ரிச்மண்டில் கோயிலுக்கு போயிருந்தேன் நான் லாஸ்ட் இயர் நினைக்கிறேன். அப்போ போனேன். அப்போ நான் வந்து நாராயணருடைய பக்தை. எனக்கு இஷ்ட தெய்வம் நாராயணர் தான். எல்லா கடவுளையும் கும்பிடுவேன், எல்லாருலேயும் ரொம்ப பக்தி. என்றாலும் அந்த சங்கு சக்கரத்தோடு இருக்கிற அந்த நாராயணரை கண்டா ஒன்றுமே பேசாது. அது உங்களுக்கு யாருக்காவது அப்படி உங்களுக்கும் இருக்கும். இப்போ சில சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் எவ்வளவு கடவுள்கிட்ட போய் கும்பிட்டாலும் அந்த முருகனை கண்டோடனே ஒன்றுமே பேச்சு வராது, அப்படியே மனம் அடங்கும். அந்த தாயை கண்டோடனே குழந்தை ஒன்றும் பேசாது, அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். அது மாதிரி ஒரு ஆளோட அப்படியே படிஞ்சிரும் மனம். அதை இஷ்ட தெய்வம் என்று கூறலாம்.
அப்போது எனக்கு அந்த சங்கு சக்கரத்தோடு அந்த அப்படியே அந்த ஆண்டாள் மாலை மாதிரி போட்டுட்ருப்பார் இல்லையா அந்த பெருமாள், அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே பேச்சு வராது. சரி, அப்போ என்னுடைய அப்பாவுக்கு திதி, அப்போ அவருக்கு வந்து மோட்சார்ச்சனை பண்ணணும். நான் குளிச்சு கிளிச்சு எல்லாம் செய்துட்டு தட்டத்தில் எல்லாம் எடுத்துட்டு அர்ச்சனை போடுறதுக்கு நான் போயிட்டேன் ரிச்மண்டில். போய் நேரே ஸ்ரீனிவாசர் பெருமாள்கிட்ட போனேன். அதில் போய் அந்த ஐயர் இருந்தார். அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், ஐயா, அன்றைக்கு அப்போ கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, கூட்டம் இல்லை. ஐயா, என்னுடைய அப்பாவுக்கு இன்றைக்கு அவருடைய திதி, நான் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். சரி அம்மா, அர்ச்சனை பண்ணலாம் வாங்கன்ட்டு அவர் அப்படி சிவபெருமான் அங்கே அந்த சிவலிங்கத்தை நோக்கி போகிறார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, இங்கே தான் பண்ணணும், இவருக்கு தான் பண்ணுங்கண்டா. அவர் சொன்னார், அம்மா, அவர்களுக்கு இறந்தவங்களுக்கு அப்பா இல்லைன்னு சொன்னால் மோட்சார்ச்சனை வந்து சிவபெருமானுக்கு தான் பண்ணுறது, இவருக்கு பண்ணுறதில்ல, அவருக்கு தான் பண்ணுறதுண்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை, இவர் தான் என்னுடைய இஷ்ட தெய்வம், இவர் தான் என்னுடைய இஷ்ட தெய்வம் என்று சொன்னால் ஆதியும் அந்தலும் இவர் தானே. அப்போ அவர் பார்த்தார், இவ ஒரு விவகாரம் பிடிச்ச அம்மா போல இருக்கு. அந்த ஐயர் என்ன பிடிச்சிட்டார் கரெக்டாக. அவர் பாருங்க எவ்வளோ அழகாக டீல் பண்ணாருண்டு என்னோட. கரெக்டு தான், கரெக்டு தான், ஆதியும் அந்தமும் அவரே தான், உன்னுடைய முழு முதல் கடவுள் இவரண்டா அவர் தான் எல்லாமே. ஆனால் என்ன பண்ணாங்க, மந்திரம் வந்து சிவபெருமானுக்கு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், சிவபெருமானுக்கு போய் மோட்சார்ச்சனைக்கான மந்திரத்தை பண்ணி அவருக்கெல்லாம் பூஜையை முடிச்சுட்டு இவருக்கு வந்து தீபம் காட்டலாம். கரெக்டாக நான் சரி என்றுட்டேன். சரி என்றுட்டு போய் நானும் ஒரு குழந்தைத்தனமாக தான் அது கேட்டேன். அவரும் கரெக்டாக அதை சொல்லி போய் மோட்சார்ச்சனையெல்லாம் பண்ணி சிவலிங்கத்துக்கு அழகாக பண்ணிவிட்டு இங்கே வந்து அழகாக வந்து மணி அடித்து இவருக்கு அப்படியே தீபம் காட்டி எல்லாம் செய்தார். நான் கும்பிட்டுட்டு சந்தோஷமாக பிரசாதம் எல்லாம் வேண்டி வந்துட்டேன். பிறகு ஒரு கொஞ்ச நாளைக்கு இப்போ தான் நான் யோசித்தேன், அப்பா பாரு குழந்தை பிள்ளைத்தனமாக நான் நடந்திருக்கேன். ஆனால் அந்த ஐயா அந்த வந்தவங்களுடைய மனமாக கோணாமல் அவங்களுடைய மனதில் இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஆஹா அதெல்லாம் பண்ண முடியாது, மோட்சாட்சனை சிவனுக்கு தான் பண்ணுறது, என்ன நீ பேசுகிற, சிவனுக்கண்டா வா, இல்லாட்டி நாம் அப்புறம் பண்ணலாம் என்று சொல்லுவாங்க. அப்படியும் ஆட்கள் இருக்கிறாங்க. நான் அவரை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை டீல் பண்ணி என்னையும் காயப்படுத்தாமல் எனக்கும் எல்லாமே சரிவர செய்து அந்த ரெண்டு பேருடைய அருளையும் எனக்கு வேண்டி கொடுத்துருக்கார். அப்போ அப்பாவோட சாந்தி அப்படி அவருடைய மோட்சார்ச்சனை நடந்தது அன்றைக்கு. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நாங்கள் எதில் விட்டோம், இப்போ எந்த பாவத்தில் கலக்கிறதுன்ட்டு விட்டோம் இல்லையா? சரி, இப்போ நாங்கள் போய் கோயிலுக்குள்ளே போய் இருந்து கும்பிட்றதுக்கு 4 பாவங்களையும் பார்த்தோம். ஆரம்பத்தில் என்ன பாவம் பார்த்தோம்?
சகபாவம் சுந்தரமூர்த்தி நாயனார். அடுத்ததாக வாத்சல்ய பாவம், யசோதை பாவம், தாய் சேய் உறவு, ஸோ திருஞான சம்பந்தர். அடுத்ததாக என்ன பார்த்தோம்? நாயகன் நாயகி பாவம், மாணிக்க வாசகர். அது அப்படியே ரெண்டரை கலந்துடுறது சரணாகதி. அதுக்குள்ள ரெண்டு இல்லை, ஒரு ஆள் தான் அங்கே இருக்கும். ரெண்டு மனமும் ஒன்றாயிரும். அடுத்ததாக தாசபாவம். அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் மைசெல்ஃப் அந்த தாசபாவத்தில் தான் இருந்து கும்பிடுவேன். ஓகேயா? இப்போ நான் அது ரொம்ப ஈஸி எனக்கு, அதைத்தான் சொல்லியும் தர முடியும். மற்ற பாவத்துக்குள்ள நான் கும்பிட்றதில்ல, ஏண்டா அது ரொம்ப ஹையாக இருக்கும் எனக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஒரு இப்போ ஒரு ப்ரைம் மினிஸ்டரை இல்லை ஒரு மினிஸ்டரை நம்ம சந்திக்கிறதா இருந்தால் அவங்களுடைய செக்ரட்டரியை தானே போய் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டாக ஒரு லெட்டர் போட்டு அல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் மேக் பண்ணி, அது அவங்க எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர மாட்டாங்க, அது நம்ம போய் ஒரு லெட்டர் தான் எழுதி கொடுக்க முடியும் இல்லையா? அவங்கள நேரடியாக பார்க்க முடியாதே. ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம், இங்கே மாணிக்கவாசகர் கும்பிட்டார் இல்லையா, அப்போ மாணிக்கவாசகர் கும்பிட்டதுனால நம்மளும் போய் அந்த நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் படித்தா கேட்குமா? வர்ற காதில் எப்படி கேட்கும்? எப்படி கேட்கும்? கேட்காதே. ஏனண்டா நம்மளுடைய பாவம் வேற. மாணிக்கவாசகர் வந்து உயர்ந்த நிலையில இருந்து அது என்ன சலம், திருநாவுக்கரசர் அவருடைய பாடல், சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலன் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். பாருங்க, அவர் எப்படி அவரை பிரசன்ட் பண்றார். Hello, this is me. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தண்ணி பூ பழம், இதை விட்டா எனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன உனக்கு பூஜை பண்றது? உன் நாமம் என்னாவில் மறந்தறி, என்ற நாவல உண்ட நாமம் மட்டும்தான் வருது. இதை விட என்ன பேச்சு இருக்கு? அவருக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்கு. அதுல போய் அந்த பெரிய திருநாவுக்கரசர் இப்படி பாடின திருநாவுக்கரசரே தாசபாவத்துக்குள்ளதான் நிற்கிறார். அதி உச்சமான மாணிக்கம். உங்களுக்கு பிடிச்ச பாவத்துல போயிருங்க. நீங்க இப்ப இல்லை நான் சகபாவத்துல தான் போவன். சுந்தரமூர்த்தி நாயனுடைய அவருடைய வாழ்க்கை வரலாற பாருங்க. அவருடைய 63 நாயன்மாருக்குள்ள சுந்தரமூர்த்தி நாயனாருடைய செயல்கள் என்ன, என்னென்ன செய்தார், எப்படி இறைவனோடு ஒன்றரை கலந்தார்லாம் பாருங்க. அந்த பாவத்துக்குள்ள போங்க. அது எனக்கு சொல்லித்தர தெரியாது, என்றா அது எனக்கு தெரியாது. பட் அதை ஒரு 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 தியரியாக தான் சொல்லித்தர முடியும்.
ஆனால் அந்த தாச பாவத்தையும் வாத்சல்ய பாவத்தையும், வாத்சல்ய பாவமும் கொஞ்சம் தான் சொல்லித்தர முடியும். ஆனால் தாச பாவம் அது இதயத்தோடையே கலந்திருக்கும். திருநாவுக்கரசர் என்ன பண்ணுவாராம், உழவாரப்பட நாயனார் அவர் உழவாரம் வச்சிருப்பாராம். ஒரு இந்த புல்லுகளை செதுக்கிறதுக்கு. எதுக்கு? இந்த கோயில்களுக்கு வர்ற பக்தர்கள் இறைவனை காண தரிசிக்க போகும் பொழுது அவர்களுடைய கால்களில் முள்ளு குத்திருமே, கல்லேதும் குத்துனா அந்த பக்தியில் ஏதும் தடங்கள் வந்துருமேன்னு சொல்லி இந்த புல்லெல்லாம் செதுக்குவாராம். சொல்லும் பொழுதே பாருங்க, கண்ணெல்லாம் கலங்கி, இதை விட ஒரு பக்தி வேணுமா? ஏதாவது ஒரு பக்திக்குள்ள கரைஞ்சி நான் இந்த இடத்துல எப்படி கும்பிடுவேன்டா, இந்த திருநாவுக்கரசருடைய அடியை அப்படியே பணிஞ்சு. இப்போ நாம் சிவபெருமானை கும்பிட போறோம்டா, அவர் சிவபக்தன் தானே, சிவபெருமானுடைய அவருடைய அடியை பணிஞ்சு, அப்பா திருநாவுக்கரசரே, என் பெருமானே, நீ இப்படியெல்லாம் செய்தியே அப்பா. அதுக்காக திருநாவுக்கரசர் மாதிரி நம்ம இருக்க முடியாது, அது நான் செய்ய மாட்டேன். எப்படி செய்யணும்? இந்த திருநாவுக்கரசர் செதுக்கிற புல்லு செதுக்கும் பொழுது அதில் இருந்து ஒரு புழு, அந்த புல்லு செதுக்கும் பொழுது அந்த புழு அப்படியே தள்ளி நகர்ந்து போய் நின்று அவருடைய சேவையை பார்த்து வியந்து, அந்த அவருடைய ஆனந்த கண்ணீரை பார்த்த அந்த புழு அதுதானப்பா நான். அந்த புழுவாக இருந்து இந்த தேவாரத்தை நான் பாடிடுறேனப்பா, சரி போல இருந்தா ஏற்றுக்கொள்ளப்பா, இது உன்னுடைய பாதங்களுக்கு சமர்ப்பணம் திருநாவுக்கரசர் நாயனாரே. அவருடைய காலுக்கு அவருடைய பாதத்துக்கு சமர்ப்பணம் பண்ணினாலே சிவனுடைய காதுல அப்படியே போய் தேனாக பாயும். நான் இதையே அப்படியே கொண்டு போய் பெருமாளுக்கு பண்ணுவேன். அவருடைய யாரு? பெரியாழ்வார், கோதை நாச்சியார், அங்கே இருக்கிறாங்களே நிறைய பேர் அவருக்கு ஆழ்வார்கள். அவங்கள யாராவது ஒரு ஆள் எடுத்து அவங்கள அப்படியே மனசில் நினச்சி, ஆனால் பாவம் எல்லாம் உண்டா தான் இருக்கும். இந்த தாச பாவத்துக்குள்ளே போய் இப்போ ஆண்டாளண்டா ஆண்டாள் சூடி கொடுத்த அந்த மாலைக்குள்ள, அந்த மாலையில் எங்கேயாவது ஒரு வண்டோ புழு இருக்கும் இல்லையா, அது கீழே விழுந்திருக்கும். அந்த மாலையை பார்த்துருக்கும். அந்த கீழே விழுந்த புழு அப்படியே நடந்து போகக்குள்ள அந்த புழு பட்ட மண்ணில் அந்த மண் அப்படியே மழைக்கு கரைஞ்சி போய் ஒரு சேறு, ஒரு கூவை மாதிரி ஒரு சேத்துல போய் விழுந்து அந்த சேத்துக்குள்ளே இருக்கிற ஒரு மீன், அந்த மீன் அந்த சேத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சேத்து மீன், அது அது பார்க்கவே இல்லை, ஆண்டாளை பார்க்கவே இல்லை. ஆண்டாள்ற மாலையில இருந்த புழுவில் இருந்த வாசத்துல அந்த சேத்துல கலந்த அந்த நீரில் அந்த மனத்தில் அந்த மீன் இருந்து பாடுவதாக இந்த மீனை எனக்குள்ள அவ்வளவு தாழ்மையாக தாழ்த்தி இந்த பணிவோட என் பெருமான நான் துணிச்சு துதிக்கின்றேன். அப்படித்தான் நான் செய்கின்றேன். அப்போ கவனிங்க, இந்த பாவத்துக்குள்ள இது ரொம்ப ஈஸியான பாவம். எனக்கு ஒரு நண்பர் இருந்தால் அவர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க பிள்ளையார் பக்தரா, அவ யார் உங்களுடைய இஷ்டதெய்வம்? எனக்கு பிள்ளையாருண்டா பிடிக்கும், அப்போ நீங்கள் பிள்ளையாரை எனக்கு சொல்லிக் கொடுங்க என்று கேட்டாங்க. கரெக்ட், நான் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் பிள்ளையாரை கும்பிடும் பொழுது இந்த பாவத்தை அவங்களுக்கு ஒரு சாதனமாக விளங்கப்படுத்திட்டு எந்த பாவத்துக்குள்ள சகபாவம் பாருங்க எப்படி விளையாட்டு போயிட்டுருக்குண்டு. நான் சொன்னேன், சரி சகபாவம் என்றால் அவர் உனக்கு பக்கத்துலேயே இருந்து பல்லாங்குழி விளையாடணும், ஸ்நாக் அண்ட் லேடர் விளையாடணும், கேரம் போர்டு விளையாடணும். விளையாடுவாரா? விளையாடுவேர். ஆ சரி விளையாடுங்க. இதுக்கு மேலே நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? மேபி விளையாடலாம், எனக்கு தெரியாது. எனக்கு விளையாட மாட்டார் என் நாராயணரை, எனக்கு அப்படி செய்ய முடியாது. என்னுடைய பாவம் இதுதான். அப்ப என்னம்மா, இது ரொம்ப ஈஸி. அந்த இடத்துலயே பணிவு வந்துடும். இந்த பெரிய மாணிக்க வாசகர் விலங்கு மனத்தால் சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும். விலங்கு மனத்தால், அப்பா சிவபெருமானே, என்னுடைய மனம் விலங்கை போன்றது, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியும், விலங்கு கண்டதை அடிச்சு சாப்பிட்ரும், சரி போல பார்க்காது. அந்த விலங்கு போன்ற மனதை உடைய நான், அந்த மனதால தானப்பா விமலா களங்கமற்றவனே தூய்மையானவனே, உனக்கு நான் பணிவிடைகள் செய்து பூஜை பண்ண முடியும், ஏற்றுக்கொள்வாயா, ஏற்றுக்கொள்ளப்பா என்று. அவருடைய தகுதி என்ன? மாணிக்க வாசகர் அவர் யாரு? அது உயர்ந்த நிலையில் இருந்த அவர் தன்னை எப்படி கொண்டு போய் கீழே வச்சு, நான் ஒரு என்லைட்டன், நான் சிவனோடு பக்கத்துல இருந்து நான் சாப்பிட்றேன், நான் பக்கத்துல இருந்தா சிவன் நான் கூப்பிட்டா இப்படி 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 சொன்னா ஓடி வருவார். அப்படியா சொன்னார்? அந்த சிவபுராணம் அவ்வளோத்தையும் படிச்சு பாருங்க. அவர் அழகா அதுல சொல்லி கொண்டு வர்றார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி. ஆ பியூட்டிஃபுல். இந்த தேவாரத்தை சிவபுராணத்தை படிச்சா அது பொருளை விளங்குனாலே வேற என்ன வேணும்?
அந்த பெரிய மகான்கள் நாயன்மார்கள் எல்லாமே தங்களை கீழே போட்டு தங்களுக்கு ஒன்றுமே தெரியாண்டு சரணாகதி பண்ணித்தான் இந்த எல்லாவற்றையும் வென்றிருக்கிறாங்க. இப்போ நம்மளும் வந்து கோயிலுக்கு போய் கும்பிடும் பொழுது ஒரு இடத்துல இருந்து, நான் நிறைய பேரை பார்ப்பேன், நிறைய சிரித்து கதைச்சி எல்லாம் செய்வாங்க. அவங்களோட விருப்பத்தில் கும்பிடுவாங்க. சில பேரை பார்த்தா இருந்து அழுது அந்த தேவார புத்தகத்தை படித்து பியூட்டிஃபுல் அப்படி தான் கும்பிடணும். இருந்து ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு முன்னுக்கு இருந்து கும்பிடுவாங்க. அந்த நேரத்தில் முதல்ல உங்களோட மனதை தயார்படுத்திடுங்க. இப்போ அவசரமாக காரில் இறங்கி வந்திருக்கலாம், ஏதாவது செல்ஃபோன் வந்திருக்கும், வீட்டில் இருந்தானே வர்றோம், அந்த அந்த எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கும். கண்களை கொஞ்சம் மூடி அந்த பாவத்துக்குள்ளே நுழைஞ்சி அந்த தாச பாவத்துக்குள்ளே போய் ஈஸியான பாவத்தை சொல்லி கொடுக்குறேன், எனக்கு அதான் தெரியும். எல்லாத்தையும் மறந்து அவருக்குடைய பாதத்தில் தொழுது அந்த தாச பாவத்துக்குள்ளே போய் இறைவன்கிட்ட நீங்கள் என்ன வேணுமென்றாலும் சொல்லுங்கள், அவருக்கு கேட்கும். நன்றி, வணக்கம், thank you.